எறா தொக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நான் இதுக்கு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மூணு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா முக்கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அரை முருங்கைக்காய், உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி தொக்குக்கு மாதிரி நல்லா வதக்கிட்டு அரை கிலோ எறா எடுத்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ எறாவையும் போட்டுக்கலாம். எறா போட்டு ஒன்றரை ஸ்பூன் பியூர் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷம் எறாவை நல்லா வதக்கிட்டு எ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியமாக வச்சு இப்போ தட்டை போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். அதுக்கு இடையில நீங்கள் எடுத்து செக் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இல்லைனா பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தட்டு எடுத்து எறா வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா எறா தொக்கு ரெடி. இது மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த தொக்கு சாதம் சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நாளைக்கு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். ஓகே.